எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் கேட்குறோம். அதை வந்து பழைய நிலைமையில நாங்கள் வேலை கேட்குறோம். நாங்கள் இப்போ நிரந்தரமான வேலை.
மற்ற ஜோன்னா அழகா திரும்பி அடிச்சு வெளியே வந்து உள்ள இழுக்குது.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 97வது நாள் தொடர்ந்து போராட்ட களத்தில் இருக்க தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு வந்து மெரினா கடற்கரை கடலில் இறங்கி தங்களோட ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தை தான் இப்போ நம்ம நேரலையில் பார்த்துட்டு இருக்கோம். ஷூ போச்சு.
அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் கண்டு காணாம இருக்காங்க, பேச்சுவார்த்தைக்கு தயார் இல்லாம இருக்காங்க. கான்ட்ராக்ட் ராம்கி நிறுவனத்துக்கு ஆதரவா அமைச்சர் சேகர் பாபுவும் இந்த அரசும் அமைச்சர் சேகர் பாபுவும் ஆந்திரா நிறுவனம் ராம்கிக்கு ஆதரவா செயல்படுறாங்க. முதலமைச்சர் என்ன சொன்னார் ரெண்டு நாள் முன்னால, வடக்கர்கள் தமிழ்நாட்டுல வந்து நம்மளுடைய உரிமையை பறிக்க போறாங்கன்றாங்க. ஆந்திராக்காரர் தமிழ்நாட்டு உரிமையை பறிச்சா தப்பு இல்லையா அப்படின்னு நியாயமான கோரிக்கை இருந்தாலும் இந்த பகுதி கடலு ஏதாவது உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரும்னு சொல்லிட்டு ஜேசி கேட்டிருக்காரு. காவல்துறை நமக்கு எதிரிகள் கிடையாது, அவங்க நண்பர்கள் தான். அவங்களுக்கு கிடைச்ச உத்தரவு அமல்படுத்துறாங்க. ஆனா நான் ஒரே ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன், நாங்க இங்க இருந்து வர்றோம், பேச்சுவார்த்தைக்கு தயார் பண்ண சொல்லுங்கன்னு கேட்கிறோம். யாராவது யாராவது அரசு தரப்புல பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொன்னா இங்க இருந்து போலாமா? உங்க சார்பா காவல்துறை கேக்குற, நீங்க நாங்க கடலுக்குள்ள இறங்கவே இல்லை, இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கோம். நீங்க எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு யாராவது ஒரு கழுதையோ குதிரையோ யாராவது ஒரு அதிகாரிட்ட பேச்சுவார்த்தை ரெடி பண்ண சொல்லுவா. ரெடி பண்ணா நீங்க இங்க இருந்து
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
மத்தவங்க வர சொல்லுங்க, எல்லாரையும் வர சொல்லுங்க, எல்லாரையும் வர சொல்லுங்க. நம்ம போயிடலாம். பேச்சுவார்த்தைக்கு வந்தா கிளம்பிடலாம். தோழர் தண்ணி வாங்கி கொடுங்க உனக்கு. யாராவது தண்ணி வாங்கி கொடுங்க, தண்ணி வாங்கி கொடுங்க. போயிட்டு வாங்க.
10 ரூபா.
தண்ணி
பணி நீக்கம் செய்யப்பட்ட
பணி நீக்கம் செய்யப்பட்ட
பணி நீக்கம் செய்யப்பட்ட
பணி நீக்கம் செய்யப்பட்ட
தூய்மை பணியாளரை வஞ்சிக்காதே,
தூய்மை பணியாளரை வஞ்சிக்காதே,
தூய்மை பணியாளரை வஞ்சிக்காதே,
தூய்மை பணியாளரை வஞ்சிக்காதே.
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
மாநகராட்சியை வேலை கொடு,
மாநகராட்சியை வேலை கொடு,
மாநகராட்சியை வேலை கொடு,
மாநகராட்சியை வேலை கொடு.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
19/1/2001,
19/1/2001,
19/1/2001,
19/1/2001.
வாக்குறுதி என்னாச்சு,
வாக்குறுதி என்னாச்சு,
வாக்குறுதி என்னாச்சு,
வாக்குறுதி என்னாச்சு?
திராவிட மாடல் இதுதானா?
திராவிட மாடல் இதுதானா?
திராவிட மாடல் இதுதானா?
திராவிட மாடல் இதுதானா?
சமூக நீதி இதுதானா?
சமூக நீதி இதுதானா?
சமூக நீதி இதுதானா?
சமூக நீதி இதுதானா?
பட்டினியா கிடக்கிறோம்,
பட்டினியா கிடக்கிறோம்,
பட்டினியா கிடக்கிறோம்,
பட்டினியா கிடக்கிறோம்.
97 நாட்களாக, 97 நாட்களாக, 97 நாட்களாக. வேலை இல்ல, வேலை இல்ல, வேலை இல்ல, வேலை இல்ல, வேலை இல்ல, வேலை இல்ல. கருப்பாச்சு, கருப்பாச்சு, கருப்பாச்சே, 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 கருப்பாச்சே. தீபாவளியே கருப்பாச்சு, தீபாவளியே கருப்பாச்சே, தீபாவளியே கருப்பாச்சு, தீபாவளியே கருப்பாச்சே. துணி இல்ல, துணி இல்ல, துணி இல்ல, துணி இல்ல. எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் துணி இல்ல, துணி இல்ல, துணி இல்ல, துணி இல்ல, துணி இல்ல. எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் துணி இல்ல. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. மாநகராட்சி வேலை கொடு, மாநகராட்சி வேலை கொடு. தமிழ் அரசு, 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 தமிழ் அரசு. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு.
எங்களுக்கு எங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் நாங்க போறதா இல்ல. இங்க பேச்சுவார்த்தைக்கு வரணும். வராத வரைக்கும் நாங்க இங்க இருந்து நகர்றதா இல்ல. நாங்க எங்க போறதா இல்ல. எங்களுக்கு வாழ்வோ சாவோ ஆகணும்.
தண்ணி குடி, தண்ணி குடி.
எங்க வேலை வேணும்.
தண்ணி குடிங்கம்மா, தண்ணி குடிங்கம்மா.
இல்லாம நாங்க போறதா இல்ல. பேச்சுவார்த்தைக்கு யாராவது இங்க வரணும். யார் வந்தாலும் சரி, பேச்சுவார்த்தைக்கு வரணும். வராம நாங்க போறதா இல்ல. யாரும் வராத நாங்க போறதா இல்ல.